உங்கள் வீட்டுக்கு நீங்கள் STEEL DOOR போட போகிறீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஜென்ரலாக ஸ்டீல் டோரோட சைஸ் வந்து கடையில் விசாரிக்கும் போது அவங்க சொல்கிற சைஸ் வந்து மூணுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழுன்னு சொல்லிட்டு அந்த ஏழு அடி ஹைட்டை வந்து காமனாக சொல்லுவாங்க. பட் எக்ஸாக்டாக அங்கே இருக்க சைஸ் வந்து ஏழு அடி இருக்காது, ஆறே முக்கால் அடி தான் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐம்பது எம்எம் மட்டும் தான் இருக்கும். இதனால என்ன இஷ்யூ அப்படின்னா சைட்டில் டோரோட ஓப்பனிங்கோட ஹைட் வந்து லிண்டல் ஹைட்னு சொல்லுவோம். அந்த லிண்டல் ஹைட் வந்து ஏழு அடி ஒரு இன்ச் வச்சிருப்பாங்க. பிளாஸ்டிங் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஏழு அடியே வந்து கரெக்டாக நிற்கும். கீழே டைல்ஸ் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சோ மூணு இன்ச்சோ வந்து ஃப்ளோரோட அப் அண்ட் டவுன் ஈக்குவல் பண்ணி ஒரு லெவலை வந்து நீங்கள் மார்க் பண்ணி அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து டைல்ஸ் ஒட்டிடுவீங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா STEEL DOOR வந்து ரெடிமேடாக செஞ்சு வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு அப்படின்ற ஹைட்டில் வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. ஒன்று நீங்கள் ஏழு அடி கிளியரன்ஸ் இருக்கணும், அப்படின்னா வந்து ஆறே முக்கால் அடி தான் கொடுப்பாங்க. கீழே வந்து இன்கேஸ் டைல் வந்து ரெண்டு இன்ச் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கேப் வந்துடும் அந்த டோருக்கும் லிண்டலுக்கும். இல்லை நான் ரெண்டாயிரத்தி நூறு எம்எம் இருக்க டோர் வாங்கிக்கிறேன் அப்படின்னா டைல்ஸை வந்து டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படின்னா லிண்டலை வந்து நீங்கள் உடச்சி மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூ வரக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டே நீங்கள் STEEL DOOR போகிறேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன சைஸ் டோர் வாங்க போறீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிட்டு லிண்டல் போடும்போதே அதோட ஹைட் என்னன்னு சொல்லிட்டு இல்லை நான் வந்து லிண்டல்லாம் போட்டேன், கீழே டைல்ஸும் ஒட்டிட்டேன் அப்படின்னா என்ன இருக்கோ அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் டோர் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ப்ராப்பராக செக் பண்ணிவிடுங்க.
அப்படின்னா வந்து கீழே கேப் மேலே கீழே கேப் இருக்கும், உடச்சி பண்ணுற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் வரும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு எந்த பிராண்டில் வாங்க போறீங்களோ அங்கே கூப்பிட்டு இந்த சைஸில் எனக்கு டோர் இருக்கா, ரெடிமேடாக இருக்கா, இல்லை கஸ்டமைஸ் பண்ணி வந்தால் எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து டிசைன்ஸ் கேட்டு அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சைட்டில் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி கடைசி நேர ப்ரெஷரை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.